அத்தியாயம் 3. பிரஜேஷோ அந்த பக்கமாக போகவும் அவர்களது ஆடிட்டர் வெங்கியின் கார் வந்து நின்றது. அவர் அங்கு வந்திறங்கவும் அபூர்வாவோ குட் மார்னிங் சார் என்று முகம் மலர்ந்த புன்னகையோடு சொன்னாள். ஆனால் அவரோ வழக்கமாக சிரிக்கும் சிரிப்பில்லாமல் வெறுமையாக அவளை பார்த்து தலையாட்டினார். என்னாச்சு சாருக்கு, இப்படியெல்லாம் அமைதியா இருக்க மாட்டாரே என்று யோசித்தவளோ, சார் ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு சார், ஒரு மாதிரியா இருக்கீங்களே என்று கேட்டவாறே அவர் பின்னாடியே போனாள். விவேக்கும் கூட அவரது முகத்தை பார்த்துவிட்டு எதுவும் பிரச்சனை போலிருக்கிறதே என்று நினைத்து கொண்டவன் அபூர்வாவுக்கு பின்னாடியே போனான். ஒண்ணுமில்ல அபூர்வா, என் ஃப்ரெண்டு ராகவன் இருக்கான்ல, அவன் பொண்ணை யாரோ கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணி குப்பை தொட்டியில போட்டிருக்கானுங்க. நேத்துக்கு காலையில கார்பரேஷன் ஆளுங்க தான் பார்த்துட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதான் அங்க போயிட்டு வரேன். ரொம்ப அழகா இருப்பா, மாமா மாமான்னு என் மேல ரொம்ப பாசமா இருப்பா என்றவருக்கு அப்போதே கண்கள் எல்லாம் கலங்கிவிட்டது. ஐயோ சார், நீங்க கலங்காதீங்க, எதா இருந்தாலும் போலீஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, கண்டுபிடிச்சிட்டாங்களா சார், படிக்கிற பொண்ணா சார் என்று அபூர்வா கேட்டவளுக்கு காலையில் பார்த்த நியூஸ் ஞாபகத்துக்கு வந்தது. உடனே, சார் சார், இந்த நுங்கம்பாக்கம் ஏரியாவில் ஒரு செய்தி காலையில வந்துச்சே, அதுவா சார்? ஐயோ, எதுக்காக சார் கொலை பண்ணாங்க தெரியுமா என்று அபூர்வா கேட்டாள். தெரியலம்மா, நேத்து அவளோட லவ்வர் கூட தான் போயிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா அவன் அவளை விட்டுட்டு ஓடிட்டதா சொல்றாங்க. ஆனா இப்ப அவனையும் காணல. நேத்து வரைக்கும் அவனோட ஆபீஸ்ல தான் இருந்திருக்கான் அவன். ஆதாரமும் கூட இருக்கு, அங்க உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப பாரு, அவனை தேடி போலீஸ் போயிருக்காங்க. அவன் எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியல. அவனோட பேகு, போனு இது எல்லாமே ஆபீஸ்ல தான் இருக்கு. ஐயோ, அவங்க அப்பா அம்மா பாவம் சார், இத்தனை பெரிய பொண்ணை வளர்த்து இவ்வளவு கொடூரமா சாக கொடுக்கறதெல்லாம் வேதனை சார் என்று விவேக்கும் கூட ஒன்றுமே அறியாதது போல தெரியாதது போலவே சொன்னான். வெங்கியும் கூட, ஆமா விவேக், எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? அவ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தா, இப்பதான் வேற ஆபீஸ்க்கு மாற்றலாகி போயிருக்கா, அதுக்குள்ள இப்படி ஆகிருச்சு. அவங்க காதலர்களுக்குள்ள சண்டை, அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டானாலும் கூட குப்பை தொட்டிக்கு எப்படி வந்தான்னு இருக்குல்ல, கொலைனாலும் கூட அவனை கண்டுபிடிச்சாத்தானே எதுக்கு ஏன் கொலை செஞ்சான்னு தெரிய வரும். சார் இல்லை சார், அவன் கொலை செஞ்சிருந்தா கூட குப்பை தொட்டியில எதுக்கு சார் போட போறான், எனக்கு என்னமோ இதுல சந்தேகம் வருது சார் என்று அபூர்வா சொன்னாள். அதை கேட்டதுமே விவேக்கோ அமைதியாகவே நின்றான். அபூர்வா தான், கவலைப்படாதீங்க சார், போலீஸ் குற்றவாளியை கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க என்று அவருக்கு ஆறுதல் சொன்னாள். கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுவிட்டு இருவருமே போய்விட்டனர். அப்போது பிரஜேஷோ வெங்கியிற்கு ஃபோன் பண்ணினான். சொல்லுங்க பிரஜேஷ். சார், எல்லா ஃபைல்ஸும் பார்த்தாச்சா? வேற ஏதாவது டாக்குமெண்ட் தேவையா? எனக்கு ஆஃபீஸ்க்கும் ஆடிட்டிங் பண்ணணும், அதான் கேட்டேன். இல்லை சாரி பிரஜேஷ், இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அபூர்வா கிட்ட பார்க்க சொல்லியிருக்கேன். உங்கள் ஆஃபீஸ் ஃபைலை இங்கே கொண்டு வர முடியும்னா பாருங்க, இல்லைனா என்னோட அசிஸ்டன்ட்ஸ் 2 பேர் அங்கே அனுப்புகிறேன். ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் பார்த்து தந்துருவாங்க.
அப்போ ஓகே சார், அப்போ அவங்களே அனுப்புங்க சார். இது என்னோட ஆஃபீஸ் கான்ஃபிடென்ஷியல் ஃபைல்ஸ், அதை வெளியே தந்து விட முடியாது பாருங்க. இங்கே சிஸ்டத்துக்குள்ளேயே எல்லாமே இருக்கு, டாக்குமெண்ட்ஸும் கூட இருக்கு. அவங்க வந்தால் பெட்டரா இருக்கும். ஓகே பிரஜேஷ், நான் 2 பேரையும் நாளைக்கு அனுப்பி வைக்கிறேன். அவங்க ஒரு வாரத்துக்குள்ள ஆடிட்டிங் எல்லாம் முடிச்சு தந்துருவாங்க. ஓகே டன் என்று போனை வைத்தவனோ காலையில் வெங்கி ஆபீஸில் வைத்து நடந்ததை எல்லாம் நினைத்து கொண்டவன் அப்படியே கற்பனை உலகத்தில் மிதக்க ஆரம்பித்து விட்டான். அவளை அங்கு பார்த்த உடனேயே அவன் மனதுக்குள் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிவிட்டது. ஆனாலும் எங்கே தன்னுடைய விருப்பத்தை சொல்லிவிட்டால் தப்பாகி விடுமோ என்று அமைதியாகவே வந்துவிட்டான். இப்போது அதை நினைத்து பார்த்து சிரித்து கொண்டான். என்ன மாதிரியானதொரு அழகவ, அப்படி ஒரு அழகை நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் என்றவாறு பிரஜேஷோ அங்கு அபூர்வாவை பார்த்ததை வைத்து கற்பனையே செய்ய ஆரம்பித்து விட்டான். இங்கே அபூர்வாவோ பிரஜேஷின் ஃபைலை எடுத்து வைத்தவள் அதை பார்த்தவாறே ஒரு மாதிரியாக இருந்தாள். காலையில் அவனை பார்த்ததிலிருந்தே ஒரு மயக்கம் ஒரு கிறக்கம் உள்ளத்திற்குள் வரத்தான் செய்கிறது. இதனடா இது, எந்த காதல் அம்புக்குமே மயங்காத என்னோட மனசு இன்னைக்கு காலையில அவனை பார்த்ததுமே ஒரு மாதிரி மயங்கி போச்சு, இது சரியில்லையே என்று தன்னுடைய மனதை அடக்கி கடிவாளம் போட்டுக்கொண்டு வேலையை செய்தாள். அவளை ஓரக்கண்களால் பார்த்திருந்த விவேக்கிற்கு ஒரு மாதிரி மனது வலி எடுத்தது. இந்த காலையில வந்தவன் இவன் மனசுக்குள்ள லேசா இந்த காதல் பொடிய தூவிட்டு போயிட்டானோ என்னவோ தெரியலையே என்று பாவமாகவே பார்த்தான். 2 வருஷமா இவளை காதலிக்கிறேன், என்ன என்னன்னு கூட கேட்டதில்ல. இந்த ஒரு 5 நிமிஷம் தான் வந்துட்டு போனாவன், அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கா போல. சை, பக்கத்துல இருக்க நம்ம அருமை இவங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் போல என்று தனக்குள்ளாகவே புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது பார்த்து அவனுடைய ஃப்ரெண்ட் நிர்மல் ஃபோன் பண்ணவும் போனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். சொல்லுடா, என்ன இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணிருக்க நீ? டேய் மச்சான், நம்ம ரஞ்சித்து அவனை நேத்துல இருந்து காணலைன்னு தேடிட்டு இருக்கோம்ல, இன்னைக்கு நியூஸை பார்த்தலடா, அனுஷியா கொலையை பத்தி போட்டிருக்காங்கடா. ரஞ்சித்து தான் அவளை கொலை பண்ணியிருந்தா என்னையும் போலீஸ் பிடிச்சிருமோன்னு பயமா இருக்குடா எனக்கு என்று பயந்து போய் பேசினான். அப்ப என்னையும் சேர்த்து தானடா போலீஸ் பிடிப்பாங்க, இப்ப என்ன பண்றது என்று பதறி கேட்டான் விவேக். டேய் ஏன்டா நீ வேற, பயப்படாதடா, நீ உங்க வீட்டில் தானே இருக்க, நாங்க தானே ஒரே ரூம்ல இருந்தோம், அப்ப என்ன தானடா பிடிப்பாங்க? டேய் நேத்து அவனை நான் தானடா ஆபீஸ்ல இருந்து கூட்டிட்டு போய் ரூம்ல விட்டேன். டேய் அவனை தானடா நேத்துல இருந்து காணல, உண்மையை சொல்லுடா, நீ அவனை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கியா? அவன் தப்பு, நீயும் உடந்தையாடா என்று என்னென்னமோ உளறுகிறோம் என்று தெரியாமலேயே உளறிக் கொண்டிருந்தான் நிர்மல். அடேய் நீ என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுருவ போல இருக்கே, எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல, அவன் எங்க போனான்னு கூட எனக்கு தெரியாதுடா, நீ பயப்படாம இரு, போய் உன் வேலையை பாரு என்று நிர்மலை திட்டியவன் காலை கட் பண்ணிவிட்டு போனை பேண்ட் பாக்கெட்டில் வைத்துவிட்டு பதட்டத்துடனேயே அங்கு வந்து உட்கார்ந்தான். அவனது பதற்றத்தை பார்த்த அபூர்வாவோ, என்ன இவன் முகம் பார்க்கறதுக்கு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு, என்ன நடந்திருக்கும், அதுக்குள்ள என்ன நடந்துருச்சு என்று நினைத்து கொண்டவள், விவேக் சார் என் ஃபியான்சி எப்படி இருந்தாருன்னு பார்த்துட்டு நீங்க எதுவுமே சொல்லலையே என்று வேண்டுமென்றே அவனை சீண்டினாள் அவள். ரொம்ப நல்லா இருக்காரு, உனக்கேத்த ஜோடி, அவரை நீயே கல்யாணம் பண்ணிக்க, உனக்கேத்த ஜோடிதான் என்று கேஷுவலாக சொன்னவன் போடி இவளே என்று விட்டு திரும்பிக் கொண்டான். வாய் விட்டு சிரித்தவளோ, பொறாமையா விவேக், எனக்கு நல்ல ஹேண்ட்ஸமான ஹஸ்பண்ட் கிடைக்க போறாருன்னு பொறாம தானே என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். இதுவரையும் கூட அமைதியாக இருந்த விவேக்கோ அப்படியே எழுந்து அவள் பக்கத்தில் வந்தவன் வேகமாக அவளை அடித்தே விட்டான். அதை அவள் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. அவன் ரொம்ப சாதுவானவன் என்ற பிம்பம் உடைந்து அப்படியே அவனை அதிர்ந்து போய் பார்த்தாள். விவேகா என்ன அடிச்சா என்று நம்ப முடியாமல் அவனையே அதிர்ச்சியில் பார்த்து கொண்டிருந்தாள். ஏய், உன் மனசுல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நீ ரொம்ப பெரிய அழகினா ஒரு டேஷும் கிடையாது. உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன், போதுமா? ஏதோ நீ ரொம்ப பெரிய உலக அழகின்னு நினைச்சுக்கிட்டு என்னை சீண்டிக்கிட்டே இருக்க. இங்க பாரு, இதோட நிறுத்திக்க, இதுக்கு மேல இனிமேல் இப்படி நடந்துகிட்டனா கொன்றுவேன் பாத்துக்க என்று மிரட்டிவிட்டு வெளியே போய்விட்டான். அப்போது அங்கிருந்தவர்கள் அனைவருமே இப்போது அபூர்வாவை பாவமாகவே பார்த்தார்கள். அவளுக்குமே ஒரு மாதிரி கேவலமாக இருந்தது. உடனே விவேக்கினை பெரிய சாரிடம் சொல்லி வேலையை விட்டு எடுக்க வேண்டும், அப்போதுதான் அவன் அடங்குவான். அவன் எப்படி தன்னை அடிக்கலாம் என்று பல கேள்விகள் முளைத்து அங்கிருந்த வெங்கியிடம் போய் நின்றாள். வா அபூர்வா, உன்னைத்தான் கூப்பிட்டு விடலாம்னே இருந்தேன். விவேக் எங்க? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரம் பிரஜேஷ் ஆபீஸ்ல தான் வேலை இருக்கும். நாளையிலிருந்து ரெண்டு பேரும் அங்க போயிருங்க என்ன, நான் பிரஜேஷ் கிட்ட பேசிட்டேன் என்று அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே இருந்தார். அதனால் அவளோ சொல்ல வந்ததையெல்லாம் சொல்ல முடியாமல் அமைதியாகவே நின்றிருந்தாள். என்னாச்சா அபூர்வா, இப்படி அமைதியா நிக்கிற? என்ன பிரஜேஷ் ஆபீஸ்க்கு போக உனக்கு விருப்பம் இல்லையா? அப்ப விவேக்கையும் வேற யாரையாவதும் அங்க அனுப்புறேன். உடனே அதை கேட்டதுமே அபூர்வாவோ சுதாரித்து கொண்டு, ஐயோ அப்படி இல்லை சார், நான் அங்கே போறேன் சார், ஆடிட்டிங் வேலையை பார்த்து முடிச்சுட்டு வரோம் சார் என்று பிரஜேஷ் ஆபீஸ்க்கு போவதற்காக சம்மதம் சொன்னாள். அந்த நேரம் விவேக்கோ கொஞ்சம் கோபம் தணிந்து உள்ளே வந்தான். அவனையும் வெங்கி கூப்பிட்டு விட வந்தவனோ அபூர்வாவை பார்த்தான். அவளோ அவனை கடுப்பில் முறைத்து பார்த்தாள். சார் கூப்பிட்டு விட்டீங்களாமே சார் என்று பவ்யமாகவே வந்து நின்றான் விவேக். அதை பார்த்த அபூர்வாவுக்கு எரிச்சல் வந்தது. அடேங்கப்பா, இவ்வளவு நாளும் இப்படித்தானடா நல்லவ மாதிரியே அமைதியா இருந்த, ஆனா இன்னைக்கு தானே உன்னோட உண்மையான முகமும் குணமும் வெளியே தெரியுது. உன்னை பிரஜேஷ் ஆபீஸ்ல வச்சு எப்படி வெறுப்பேத்துறேன் பாருடா, இரு இரு என்று அவனை பழி வாங்குவதற்காக ஒரு பிளானை போட்டுவிட்டாள். ஏற்கனவே அவளுக்கு பிரஜேஷ் மீது ஒரு சின்ன விருப்பம் துளிர்விட்டிருந்தது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை அவள் பயன்படுத்தி கொள்ள விரும்பினாள். அதனாலேயே அவளுக்கு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற நினைப்பில் அங்கே போக ரெடியாகிவிட்டாள். விவேக்கிடம் வெங்கி அபூர்வாவிடம் சொன்னதையே சொன்னார். அதற்கு விவேக்கோ இப்போது அபூர்வாவோடு அங்கே போய் வேலை பார்ப்பதற்கு யோசித்தான். சார் நான் போகல, அபூர்வா கூட வேற யாரையாவது அனுப்புங்க சார், நான் இங்க உள்ள வேலையை பார்க்கறேன் என்று தனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை என்பதை நேரடியாகவே சொல்லிவிட்டான். அதை கேட்டதுமே அபூர்வாவோ, இந்த மடையன் ஏன் அங்கே வரமாட்டேன்னு சொல்றான், இவன் தான் இங்கே நம்மளை விடவும் சீனியர், ரொம்ப தான் பண்றான், என்னை அடிச்சதும் இல்லாம எப்படி நிக்கிறான் பாரு என்று முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். அதையெல்லாம் விவேக்கும் கூட பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவனுக்கு இப்போது தன்னுடைய நிலைமையை நினைத்து அவளிடமிருந்து மொத்தமாகவே விலகி நிற்க முயன்றான். தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.